Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம நார்மல் எக் வச்சு ஒரு Turkish egg recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த Turkish egg பண்ணுறதுக்கு ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். இது ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மிக்சிங் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக நல்ல கெட்டியான புளியாத தயிரை எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் பூண்டு இந்த மாதிரி பொடியாக சதைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு பிஞ்ச் போல் மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரையை சேர்த்துக்கலாம். மல்லிக்கீரை எந்த அளவுக்கு நம்ம பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு முட்டைக்கு மட்டும் தான் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்கிறேன். நீங்கள் குறவாக கூடுதலாக உங்கள் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தியாக எக்கு போட்டு பண்ணுறதா இருந்தால் ரெண்டு ரெண்டு முட்டையாகவே சேர்த்து போட்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த க்ரீன் சட்னியை ஓரமாக வச்சுட்டு ஒரு ரெட் சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆயிலில் சில்லி ஃப்ளேக்ஸும் சில்லி பவுடரும் இந்த மாதிரி சூடான உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கருகி போயிடும். இந்த ரெண்டு சட்னி இப்போ ஓரமாக வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பட்டர் தான் ஆட் பண்ணணும். ஆயில் சேர்க்குறத விட இந்த மாதிரி பட்டர் சேர்த்து பண்ணும்போது இந்த Turkish egg ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டு முட்டையும் தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது முட்டையில் உள்ள எல்லோ கரு இந்த மாதிரி வெளியில் வராமல், அதாவது உடஞ்சி போகாமல் ரவுண்டாக வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஷேக் பண்ணாமல் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் இந்த முட்டை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். உடனே எடுக்க வேண்டாம், உடஞ்சி போயிடும். நான் இந்த எக்கில் ஸ்பைசி, அதாவது மசாலா எதுவும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் பவுடரும் கொஞ்சமாக சால்ட்டும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். முட்டை இந்த மாதிரி உடையாமல் வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த எக்கை பிளேட்டிங் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய சர்விங் பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த தயிரை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே க்ரீன் சட்னியை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கடைசி அந்த ரெட் சட்னியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். க்ரீன் சட்னியும் சரி ரெட் சட்னியும் சரி எல்லா பக்கத்துலேயும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எக்கை அப்படியே உடையாமல் எடுத்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இந்த எக்குக்கு மேலேயும் ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னியை கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெட் சட்னியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த Turkish egg பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரிச்சாக இருக்கும்.
ரெண்டு சட்னி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா சுட சுட சாப்பிட வேண்டியதான். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இந்த Turkish egg order பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்பவே காஸ்ட்லி. பட் வெறும் ரெண்டே முட்டையில் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த Turkish egg பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி, பண்ணக்கூடிய நேரமும் ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். வெறும் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.